இந்த பிக்காரி பையனா என்று அர்த்தம் சத்தியமா பிக்காரி பையன் என்றால் அர்த்தம்

நீ மட்டும் திராவிடனா தமிழ அப்படின்னு சொல்ல கேட்டா கால்டுவல் சொல்லிட்டாரு கால்டுவல் திராவிடம் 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 சொன்னத செருப்ப கலட்டி அடிச்சு கருப்பு சோப்பு செருப்ப கலட்டி அடிச்சு விஜயகாந்துக்கு தலைவர் பெரியாரு எங்க அண்ணன் சீமானுக்கு தலைவரு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மே டிவியின் முக்கிய செய்திகள்

அமைதியாக இருந்து துரோகம் செய்த செயலுக்கு பயிறு பிக்காரித்தனான் செஞ்சவன் பிக்காலி பைய தெரியாம மீத்தனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்து இந்த பக்கம் காசை வாங்கிட்டு ஹைட்ரோகார்பனையும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கூடங்குளம் அணுகுளம் செர்லைட்டாள இன்னொரு தொழிற்சாலை என்று நாசக்கார திட்டங்களுக்கு கையெழுத்து போட்ட செயலுக்கு பயரு பிக்காரித்தனான் செஞ்சவ பிக்காலி பைய ஐம்பதாயிரம் ஆண்டுக்கு மூத்த தமிழை ஐயாயிரம் ஆண்டிற்கு முன்பே உலகத்தின் இன்னொரு இரும்பு இரும்பு நாகரிகம் தொடங்குற காலத்துக்கு முன்பே இரும்பை உருக்கிற தொழிற்சாலையை வைத்திருந்த தமிழர்களை எவன் எவன் திராவிட அவன் பையன் தாத்தான்னு சொன்ன தாத்தா பிக்காலி பையன் இந்த பிக்காலி பையனா அர்த்தம் சத்தியமா பிக்காலி பையன் என்றால் அர்த்தம் நான் சொல்லலங்க ஈழத்திலே வாழ்ந்த ஒரு மொழியில் ஆராய்ச்சியாளர் தோழர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு அந்த நூல் ஆவணமாக இருந்தது இருக்கிறது ஆதாரம் இருக்குது என்கிட்ட பிக்காரி பையன் திராவிட ஆதாரம் இருக்கிறது சும்மா பேச நான் ஒண்ணு கருணாநிதி கிடையாது சீமான் நம்பி போய் சொல்ல மாட்டேன் இருக்கு அந்த ஆதாரம் என்ன ஆயிடுச்சு என்றால் யாழ்ப்பாணம் நூலகம் எரிந்த பொழுது அந்த ஆவணம் அழிந்து போயிடுச்சு அது அழிந்து போன ஆவணம் உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறீங்களா யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா போன என்னுடைய தாத்தா சொன்னாரு எங்க தாத்தா சுற்றுலா போனதுக்கு ஆதாரம் ஆண்டு இருக்கு கப்பல்ல போனாரு போன ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு போனது உண்மை ஏன்னா எங்க ஆட்சி கேளு எங்க ஆட்சி செஞ்சு போச்சு தாத்தா வந்து போச்சு கேட்க முடியாது ஏன்னா நீ மட்டும் திராவிடம்னா தமிழன் அப்படின்னு சொல்ல கேட்டா கால்டுவல் சொல்லிட்டாரு கால்டுவல் கால்டுவல் சொன்னார் ஏய் என் பேரு துறைமுருகன் எங்க சீமா சீமான் சீமா சீமான் என்ன துறைமுருகன் கூப்பிடணும் திடீர்னு அவரு வாங்க மிஸ்டர் மகேஷ் குமார் அப்படின்னா என்ன என் பேர் மகேஷ் குமார் என்ன துறைமுருகன் நான் உனக்கு மகேஷ் குமார் கூப்பிடுறேன் எங்க ஆத்தா போச்ச பேர் துறைமுருகன் துறைமுருகன் கூட்டா நான் திரும்பி மகேஷ் குமார் கூட்ட நான் ஏன் திரும்பி பார்க்கணும் நான் தமிழ்ன கால்வெல்னு ஒருத்த வந்து வடநாட்டில் வாழக்கூடிய மக்கள் தென்னாட்டு மக்களை திராவிடர்கள் அழைத்தார் எப்படி வடநாட்டுக்காரன் என்னைய திராவிடன்னு அழைச்சான்னு சொல்லி எங்கிருந்தோ வந்த கால்டுவல் சொன்னதை புடிச்சுக்கிட்டு எதையோ பிடிச்சு தொங்கின மாதிரி அதை பிடிச்சு தொங்கிக்கிட்டு இவன் என்னைய திராவிடங்கிறான் அதை நொறுக்கிறாரு ஏன் அண்ணன் சீமான்மலை ஆவது ஒரு ஏன் சீமான்மலை இத்தனை விமர்சனம் வன்முறை எவ்வளவு இது திராவிடன் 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 திராவிடன்னு சொன்னத செருப்ப கலட்டி அடிச்சு கருப்பு சோப்பு செருப்ப கலட்டி அடிச்சு நீ தமிழ நான் தெரிஞ்சேன் இதே திருநெல்வேலியில் பங்கு வச்சுக்கிட்டு மஞ்சள் சோப்பு கயிறை கட்டிக்கிட்டு மஞ்சள் சோப்பு பொட்டை வச்சுக்கிட்டு குருபூஜைக்கு போய் முத்துராபலங்கி தேவர் வாழ்கன்னு சொன்னேன் என்னை தேசிய தலைவர் பிரபாலன் வாழ்க என்று சொல்ல வைத்தவன் எங்கெண்ண செய்யுமான்டா நாங்கள் போத்தாவுக்காக நிற்கிறாளா டேய் உங்களை போடுறதுக்காக நிற்கிறோம்டா நீ நினச்சிக்கிட்டு இருக்கா டேய் கொஞ்சம் வாங்கிக்கலாம் அவ்வளோ நா நார் எதிரிகள் நடுவில் நம் தமிழ் தாய் என்பது போல நாற்பக்கமும் எதிரிகள் சீமா நிற்கிறார் என்ன செய்ய முடியும் நீ விஜயகாந்த காளி பண்ணிட்ட ஏன்னா விஜயகாந்துக்கு தலைவர் பெரியாரு அதனால விஜயகாந்த காளி பண்ண விஜயகாந்த காளி பண்ண மாதிரி எங்க அண்ணன் சீமான காளி பண்ண முடியாது ஏன்னா விஜயகாந்துக்கு தலைவர் பெரியாரு எங்க அண்ணன் சீமானுக்கு தலைவர் உலகத்தின் இருபத்தி நாலு படைகளை எதிர்த்து ஓடவிட்டு முப்பது ஆண்டு காலம் தனித்தமிழ் கட்டமைத்த எங்களுடைய தலைவன் மேதகளை பிரபாக அரசியல் புரிவு தாண்டா நாம் தமிழர் கட்சி என்னைய சோதனை வந்தது அதிகாரிகள் கேட்டாங்க உங்க அண்ணன் சொல்லுங்க கட்சி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட கட்சி ஒரு வெல் ஆர்கனைஸ்டு கட்சி எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்ல உங்க வீட்டுக்கு சோதனை நாங்க வந்திருக்க கூடாது ஆனா வேற வழியில வந்துட்டோம் ஆனா உங்க அண்ணன் சொல்லுங்க ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க தலைவர் படம் அந்த உறுப்பு உங்க உங்க தலைவர் படம் உறுப்பினர் இருக்குல்ல அதை மட்டும் எடுத்துருங்க நாங்க அண்ணன் சொன்னேன் திருப்பி ஒரு வாரம் கழிச்சு என்ன சோதனைக்கு திருப்பி வர சொன்னாங்க அப்ப சொன்னேன் அண்ணன் என்ன சொன்னாருங்கிறத அந்த தலைவர் படம் இல்லை என்ற என் கட்சியை தேவை இல்லைன்னு சொன்னேன் எங்களுடைய அண்ணன் சீமானுக்காக நாங்கள் நிற்கிறோம்டா ஏவடே உனக்கு கூட்டு வந்துதே ரெண்டாயிரத்தி நாளிலேயே புலிகளால் துரோகி என்று தேச துரோகி என்று அழைக்கப்பட்ட ஒரு கருணாவை ஒரு கருணாவை ஒரு பிக்காளி பையலை ஒரு பீத்திர பையனை ஒரு ஈத்ர பைல ஒரு ஈன பையலை கூட்டு வந்து எங்களை வீழ்த்துற ஆள பெரியாளை கூட்டோடா போ போய் இந்த சித்தப்பா சொல்லுவா போ

தேர்தலுக்கு காசு தேவையில்லை பணம் தேவையில்லை தமிழ் இனம் என்று ஒரு அரசியல் கட்சி இந்திய நிலப்பரப்புல நிறுவித்திருக்கிறது தமிழ் தமிழர்னு பேசுறீங்களப்பா தமிழுக்காக உங்க அண்ணன் சீமான் என்னப்பா செஞ்சாரு நாம் தமிழகச்சி என்னப்பா செஞ்சுருக்க கேட்குறான் டேய் எழுபது வருஷம் திமுக செய்யாதை நாம்தபகட்சி இந்த நிலத்திலே செய்தது ஆயிரம் ஆண்டுகளில் கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவிலில் தமிழ் இல்லை சீமான் என்ற மகன் காட்டு கருவேல மரம் உழைத்திருக்கிற அரணையூர் கிராமத்துல இருந்து ஒன்று சீமான் என்கிற ஒரு மகன் வந்த பிறகுதான் மதுரை நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு தஞ்சை பெருடையார் கோவில் இன்றைக்கு ஒழிக்கி வந்தால் அது சீமான் தான் காரணம் இன்னைக்கு தமிழ் தெருக்கில் தமிழ் எங்கேயாவது ஒளிஞ்சிருக்குன்னா அதுக்கு அண்ணன் சீமான் தான் காரணம் எத்தனை எத்தனை அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாங்க செய்யறோம் எங்களை பார்த்தா கோவில்ல ஓம் சுக்கலாம்பிரதம் ஹே நக்கலாம்பிரதம் ஹே ரம் ரம் ரெண்டு ஹேண்டு பிராசுரம் கூட சீமானன்னா வர்றான்னா நான் நமச்சுவாயா வாழ்க நான் நாதந்தால் வாழ்க இமை என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு போறாள் இதுதான்டா தாண்டா தமிழ் தேசி எழுச்சி பிரபாகரன் பிள்ளையுடைய புரட்சி செந்தமலன் சீமான் பற்ற வைத்த நெருப்பு இதுதான்டா நீ ஒரே ஒரு வாய்ப்பை கொடுங்க ஒரு ஓட்டு எங்க அண்ணன் தமிழ் சங்கர் கவிஞர் எழுதியிருந்தாரு எவனவனோ கவிஞருங்கிறான் ஆனா தமிழ் தேசிய இனத்திற்கின்ற ஒரு அருமையான கவிஞர் எங்க அண்ணன் தமிழ் சங்கர் அந்த தப்சாரு ஈரோடு கிழக்குல ரெண்டே போட்டி தான் ஒன்னு ஒளி வாங்கி இன்னொன்னு கடன் வாங்கி கடன் மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கி நிற்கிற அந்த கடன் வாங்கி இன்னொன்னு ஒளி வாங்கி இது சாதாரண ஒளி வாங்கி இல்ல மக்களே காமராஜர் பேசிய மைக்கு இது ஒளிவாங்கி முத்துராமணி தேவரும் சீவானந்தமும் சிங்கார வேதனும் எங்களுடைய தாத்தன் பாரதிதாசனும் பாரதியும் பட்டுக்கோட்டை கலியாசனமும் பேசிய ஒளிவாங்கி உங்கள் பிள்ளைகள் கையில வந்திருக்கிறது நீண்ட காலத்துக்கு பிறகு நேர்மையை பொய்யை மட்டுமே கேட்டு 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 பழகின கருணாநிதி ஸ்டாலின் பேசின பொய்யை மட்டுமே கேட்ட மைக்கு முதல் முறையாக உண்மையை பேசுகிற உறக்க பேசுகிற உறுதியாக பேசுகிற இறுதிவரை பேசுகிற செந்தவன் சீமான் கையில் கிடைத்திருக்கிறது இறுதியாக எங்களுடைய தாத்தா தெய்வ திரும்ப நாள் தேவர் சொன்னார் இவன் எல்லாரையும் வீழ்த்திட்டான் திராவிடத்தை ஏத்தவன் பெரியார கொட்ட கெட்ட திராவிடத்துல மோதன செத்த பஞ்சு போடுவாங்கல்ல அது மாதிரி போட்டாங்க ஏய் எங்க தாத்தா சொல்றாரு புஜபல பராக்கிரமம் உள்ளவனால் சண்டை செய்ய முடியும் அறிவாளியால் நாட்டை ஆள முடியும் இந்த ரெண்டும் உள்ளவன் அறிவாளியால் சிந்திக்க முடியும் இந்த ரெண்டும் உள்ளவன் மட்டுமே நாட்டை ஆள முடியும் ஹெட் கன் திங் சோல்டர் கேன் ஃபைட் ஹெட் அண்ட் சோல்டர் கம்பைன் அப்படி வீரமும் அறிவும் இருக்க தமிழ்நாட்டில் ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் சென்றலன் சீமார் வீரமா நிப்பாரு சிக்ஸ் பேக் சிங்கம் நிற்கும் வீரத்தில் நிற்க முடியாது வீரம்னா அது மட்டும் வீரம் இல்லை எட்டு வெளிச்சால பரந்தூர் அரிட்டாப்பட்டி கூடங்குளம் மனு எல்லாத்துக்கும் எடுத்து போற வீரத்தோட அறிவா அவரை போல தர்க்கம் செய்கிற தலைவன் இந்திய நிலப்பரப்புல கிடையாது பிரசாந்த் கிஷோரே தம்பி பிரசாந்த் கிஷோரே தம்பின்னு சொன்னார் எவனா சொல்லுவா பி கே பிரசாந்த் கிஷோர் இருக்கிற அவர் தம்பி பிரசாந்த் கிஷோர் நீங்க உங்க இனத்துக்கு உண்மையா இருக்க மாதிரி நான் என் இனத்துக்கு உண்மையா இருக்கிறேன்னாரு அதோட போனவன் அப்புறம் திரும்பவே இல்லவன் அன்னைக்கு வண்டி ஏறினவன் தான் ஆத்தாடி ஏய் சொல்ற வேலையை விட்டு போயிட்டான்னு சொல்லுவாரு வடிவேல் படுத்தல அது மாதிரி போயிட்டான் பாரு அது மாதிரி ஒரு ஆள் நமக்கு சண்டை செய்ய கிடைச்சிருக்காரு நீ மாப்போசியை வீழ்த்திருக்கலாம் நீ சீப்பா ஆதித்தனால வீழ்த்திருக்கலாம் நீ அண்ணல் தங்கோவை வீழ்த்திருக்கலாம் நீ இரட்டமான சீனிவாச அயோத்தியாச வரலாறு மறைச்சிருக்கலாம் நீ முத்திராணி தேவர சாதி பட்டம் கிடைக்கலாம் விழுக்கி கட்டிருக்கலாம் தேசிய பிரபாகரன் நீ குறுகிய வட்டத்தில் அடக்க நினைச்சுக்கலாம் இவருடைய மொத்த உருவமாக மொத்தமா உங்களை வச்ச செய்ய வந்திருக்க ஒத்த ஆளுதான் எங்க அண்ணன் சீமான் என்பிற்குரிய மக்களை அவருடைய கரத்தை வலுப்படுத்த ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக